இது மாங்காட்டில் அம்பாள் நகர், பாலாஜி அவென்யூ நகர். அங்கே வந்து இது லேண்டு வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு. வீடு வந்து எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் தான் இருக்குது. நல்லா சுத் சுற்றிலும் இடம் விட்ருக்காங்க. நல்லா தாராளமாக இருக்கும். அரை கிரவுண்டு இடம். நீங்கள் அதை தாராளமாக வாங்கலாம். ரேட்டு வந்து அறுபது தான் சொல்கிறாங்க. ஒரு ஐம்பத்தி எட்டு, இன்னும் கூட ஏதாவது குறைக்கலாம். நல்ல வீடு, பழைய வீடு தான், நாலு வருஷத்து வீடு, மணலில் கட்டின வீடு. இதை நம்பி நீங்கள் வந்து வாங்கலாம். நார்த்து பேசிங்க. இதில் என் நம்பரை வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். என் நம்பர் வேணும்னா நைன் எயிட்.